ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இது வரைக்கும் தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆன மலையாள படங்களோட best top ten Tamil dubbing மூவிஸோட லிஸ்ட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி அஞ்சில் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன படம் தான் ராஜா மாணிக்கம். இந்த படத்தில் நம்ம மம்புட்டி, ரகுமான் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு காமெடி கலந்த ஆக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் எயிட் ரேட்டிங்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள தொண்ணூற்றி மூணு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ் ராஜமாணிக்கம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை யூடியூப்லேயும் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் டென் மலையாள தமிழ் டப்பிங் மூவிஸில் இந்த படம் தான் பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன படம் தான் மின்னல் முரளி. இந்த படத்தில் நம்ம டொவினோ தாமஸ் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சர் மூவி. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் எயிட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்களில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் மின்னல் முரளி அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தாங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் டென் மலையாள தமிழ் டப்பிங் மூவிஸில் இந்த படம் ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன படம் தான் கண்ணூர் ஸ்குவாட். இந்த படத்தில் நம்ம மம்முட்டி மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் எயிட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள எண்பது சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் கண்ணூர் ஸ்குவாட் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாரில் தமிழ் டப்பிங்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாரில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தாங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் டென் மலையாள தமிழ் டப்பிங் மூவிஸில் இந்த படம் தான் எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபதில் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன படம் தான் அஞ்சம்பத்திரா. இந்த படத்தில் நம்ம குஞ்சாக்கோ போபன், உன்னி மாயா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் நைன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்களில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழில் ரகசிய கொலையாளி அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம விஜய் சூப்பரில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் டென் மலையாள தமிழ் டப்பிங் மூவிஸில் இந்த படம் ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கு.
அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன படம் தான் நான் தான் கேஸ் கோடு. இந்த படத்தில் நம்ம குஞ்சாக்கோ போபன், காயத்ரி மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு எயிட் பாயிண்ட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள தொண்ணூத்தொரு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் நான் தான் கேஸ் கோடு அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் தமிழ் டப்பிங்லையும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் டென் மலையாள தமிழ் டப்பிங் மூவிஸில் இந்த படம் தான் ஆறாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன படம் தான் ஆப்ரேஷன் ஜாவா. இந்த படத்தில் நம்ம லுக்மான், பினு, மமிதா பைஜு மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு எயிட் பாயிண்ட் ஒன் ரேட்டிங்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள தொண்ணூத்தாறு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் ஆப்ரேஷன் ஜாவா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம சீ திரையில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் டென் மலையாள தமிழ் டப்பிங் மூவிஸில் இந்த படம் தான் அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன படம் தான் உஸ்தாத் ஹோட்டல். இந்த படத்தில் நம்ம துல்கர் சல்மான், நித்யா மேனன் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு காமெடி கலந்த ரொமான்ஸ் ட்ராமா மூவி. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு எயிட் பாயிண்ட் டூ ரேட்டிங்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்களில் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லேயும் உஸ்தாத் ஹோட்டல் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் டென் மலையாள தமிழ் டப்பிங் மூவிஸில் இந்த படம் நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன படம் தான் ஜனகண மன. இந்த படத்தில் நம்ம பிருத்திவிராஜ், சுராஜ், மம்தா மோகன்தாஸ் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு எயிட் பாயிண்ட் த்ரீ ரேட்டிங்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள தொண்ணூற்றி மூணு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் ஜனகணமன அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் டென் மலையாள தமிழ் டப்பிங் மூவிஸில் இந்த படம் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன படம் தான் டூ தௌசண்ட் எயிட்டீன். இந்த படத்தில் நம்ம டொவினோ தாமஸ், குஞ்சாக்கோ போபன், அபர்ணா பாலமுரளி மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க.
இது ஒரு சூப்பரான த்ரில்லர் ட்ராமா மூவி. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு எயிட் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்லேயும் நம்ம சோனி லைவில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம சோனி லைவில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் டென் மலையாள தமிழ் டப்பிங் மூவிஸில் இந்த படம் தான் ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன படம் தான் சீதாராமம். இந்த படத்தில் நம்ம துல்கர் சல்மான், மிருணால் தாக்கூர், ராஷ்மிகா மந்தனா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான ரொமான்ஸ் ட்ராமா மூவி. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு எயிட் பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்களில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் சீதாராமம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் டென் மலையாள தமிழ் டப்பிங் மூவிஸில் இந்த படம் தான் ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்த டாப் டென் மலையாள தமிழ் டப்பிங் மூவிஸில் நீங்கள் எந்த படத்தெல்லாம் பார்த்துட்டீங்க, எந்த படத்தெல்லாம் இனிமேல் தான் பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம இந்த வீடியோவில் பார்த்த one of the top ten Malayala Tamil dubbing மூவிஸில் உங்களுக்கு பிடிச்ச படம் எந்த படம்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நண்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். Okay friends, bye.